இந்திய டீமுடைய பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் என்னங்க நடக்குது? ஜஸ்பிரித் bumrahன்னு ஒருத்தர் மாங்கு மாங்குன்னு பவுலிங் போடுறாரு, கூட உதவுறதுக்கு ஒரு நாதி கிடையாதா இந்த டீம்ல அப்படின்னு பல பேர் கேட்கக்கூடிய கேள்விக்கு முதல் பதில், ஒரே பதில், இது பவுலிங் ஃப்ரெண்ட்லி பிச் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பிச்சில் பவுலிங் போடணும் அப்படின்னா நீங்க ஒரு மிகப்பெரிய பவுலரா இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஜேம்ஸ் ஆண்டர்சன் மிகப்பெரிய ஸ்விங் பவுலர்னு சொல்றாங்க. ஆனா வேர்ல்டு விக்கெட் டேக்கிங் லிஸ்ட்ல டாப்ல அவர் எப்படி போறாரு, அந்த நம்பர் மூணு நம்பர் ரெண்டு பொசிஷன்லாம் போய் ஷேன்வானு முத்தையா முரளிதரன் லிஸ்ட்ல போய் எப்படி அவர் கிட்ட சேர்றாரு நம்பர் ஆஃப் விக்கெட்ஸ் டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எல்லா கண்டிஷன்ஸ்லயும் பவுலிங் போடுறாரு. நான் வந்து பவுலிங் ஃப்ரெண்ட்லி ஸ்விங் ஃப்ரெண்ட்லியா இப்படி நான் போட்டா பால் இப்படி திரும்புற மாதிரி பிச்சில் மட்டும்தான் நான் நல்லா போடுவேன்னு சொன்னா இன்னைக்கு அவர் அறுநூறு விக்கெட்டுக்கு மேல எடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீரர் எல்லா பிச்லையும் நல்லா போட்டனாலதான் விக்கெட்ஸை வாங்கினார். அதே பிரச்சனை தான் இன்னைக்கு ஜஸ்பிரித் bumrahவை தவிர்த்து மற்ற வீரர்கள்ட்ட இருக்குது. எல்லா பிச்லாம் போட வராது. ஸ்விங் செம்மையா ஆச்சுன்னா சிராஜ் நியூ பால் வச்சு செஞ்சு விடுவார். அதே ஸ்விங் இல்லை அப்படின்னா கொஞ்சம் டர்ராக வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. இது ஒரு பக்கம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பிரசித் கிருஷ்ணா பேஸ் அண்ட் பவுன்ஸ் நல்லா போடக்கூடிய ஒருத்தர். ஆனா அந்த வெறும் பேஸ் அண்ட் பவுன்ஸ் வச்சு இந்த பிச்சில் ஒன்றும் பண்ண முடியல. கொஞ்சம் அந்த சீம் பிரசன்ஸ் சீம் மூவ்மெண்ட் நல்லா இருக்கணும். அந்த சீம் பிரசன்டேஷனே அவர்கிட்ட இல்ல பெருசா அப்படின்னு சிராஜ் எப்படி எல்லாரும் சொல்றாங்களோ அந்த அளவுக்கு நம்ம பிரசித் கிருஷ்ணா கிட்ட கன்சிஸ்டன்சி இல்லைன்னு சொல்றாங்க எல்லாருமே. ஏன்னா இப்ப கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கவனிங்க. நம்மளே மேட்ச் பார்க்கும்போது பிரசித் கிருஷ்ணாவுடைய டெட்லி டெலிவரிஸ் ஒன்னு ரெண்டு வருது. ஆனா அதுக்கப்புறம் ரொம்ப நார்மல் டெலிவரிஸ்லயே ஒரு பத்து ஓவர் ஓட்டிடுறாரு. அப்புறம் திடீர்னு ஒரு டெட்லி பவுலிங் போடுறாரு அப்படின்னு அடுத்த பால் பாத்தீங்கன்னா அப்படின்னு போட்டு ஃபோர் அடி வாங்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து பிரசித் கிருஷ்ணா அவர் கவனிக்க வேணும். பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த இடத்தில் நம்முடைய பவுலிங்கில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ஃபோர்த்து பவுலர் ஒருத்தரை கூப்பிட்டு வருவேன், அவர் எனக்கு வந்து பேட்டிங்கும் நல்லா பண்ணணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி shardul thakurனு கூப்பிட்டு வருவேன், ஒரு ஸ்பின்னரை கூப்பிட்டு வருவேன். ஆனா அவருக்கு பேட்டிங்கும் நல்லா வரணும் சரியா, எனக்கு பேட்டிங் டெப்த் வேணும்னு சொல்லிட்டு ஜடேஜாவை கூப்பிட்டு வருவேன்னா இதுதான் இங்க பிரச்சனை. நீ ஒரு குல்தீப் யாதவ டீமுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா சூப்பரா இருந்திருக்கும். நீங்க ஒரு ஹர்ஷித் ராணாவையோ இல்ல வந்து ஒரு ஆகாஷ் தீப்பையோ இல்ல ஒரு பவுலிங்க்குனே ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை உள்ள வச்சிருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது. நம்ம டீம்ல என்ன பிரச்சனைனா, நாங்க வந்து ரிஷப் பண்ட் வரைக்கும் ரைட்டு, அப்புறம் கருண் நாயரோட நம்பர் சிக்ஸ் முடியுதா, செவன் அண்ட் எயிட் நல்லா பேட்டிங்கும் பண்ண தெரிஞ்ச ஒரு டெப்த் எனக்கு வேணுமே வேணுமேன்னு சொல்லி பவுலிங்கை மெருசா போடலாம்னு பரவாயில்ல, எனக்கு பேட்டிங்கை மெயினா வேணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. shardul thakurக்குலாம் இந்த மாதிரி பவுலிங் ஃப்ரெண்ட்லி பிச்சு இல்லைன்னா வராதுங்க அவருக்கு பவுலிங்லாம். ஒரு ஃப்ளூக்லையோ இல்லை வந்து அவர் ஒரு ஒரு மேஜிக்கல் டெலிவரிஸ் ஏதோ ஒன்று பண்ணுவார், அது எப்படின்னு அவருக்கே தெரியாது இப்போ வரைக்கும். ஒரு மேஜிக் பண்ணுவார், திடீர்னு விக்கெட்டா வரும், எப்படின்னே தெரியாது யாருக்குமே, அவருக்கு மட்டும் விக்கெட்டா வரும். அது டி டுவெண்ட்டில ஓகே, பட் டெஸ்ட்ல எல்லா மேட்ச் நடக்குமா? இந்த மாதிரி இங்கிலாந்து பேஸ் பாலை வந்து அவங்களுடைய பெஸ்ட்ல ஆடிட்டு இருக்கும்போது நடக்குமா அப்படின்றது எல்லாமே கேள்விகள் தான். அந்த வகையில பார்க்கும்போது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இந்த முடிவை கண்டிப்பா அவங்க எடுத்தே ஆகணும். எனக்கு ஒரு ஆல்ரவுண்டர் வேணுமா, இல்ல ஒரு பியூர் பவுலிங் பவுலர் வேணுமா, இல்ல ஒரு பியூர் பேட்ஸ்மேன் வேணுமா? ஏன்னா இந்த ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு இதையும் பண்ண மாட்டேங்கிறாரு அவர், அதையும் பண்ண மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு ஜடேஜாவை எடுத்துக்கோங்க, shardul thakur எடுத்துக்கோங்க, நல்ல பேட்டிங் பிச் தான் இது. அஞ்சு நாள் அஞ்சாவது நாள்ல முன்னூத்தி ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க ஒரு டீம். அப்படிங்கும் போது இந்த மாதிரி ஒரு மேட்ச்ல, இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட்ல, இந்த மாதிரி ஒரு பிச்சில் எப்படி உங்க ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேன் விளையாடாம போவாங்க? ஜடேஜா செகண்ட் இன்னிங்ஸ் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் விளையாடினாரு, shardul thakur ரெண்டு இன்னிங்ஸும் மட்டமா விளையாடினாரு. அப்ப இதை நம்ம எந்த வகையில சேர்க்க முடியும்? அப்ப எனக்கு வந்து அது வந்து அட்லீஸ்ட் பேட்டிங்ல ஏதோ பண்றாங்க ஜடேஜாலாம், பட் பவுலிங்ல ஒண்ணுமே இல்லை ஜடேஜா கிட்ட. அப்படிங்கும்போது இங்கிலாந்துல இதுக்கு முன்னாடி ஜடேஜா என்ன பவுலிங் போட்டிருந்திருக்காரு அதை நம்ம முதல்ல கவனிக்கணும். அப்படியே இருந்தாலும் அவரோட பெட்டரான பவுலர் இருக்கிறாங்க. ஸோ இங்கதான் அந்த பேலன்ஸ் தான் நம்ம டீம்ல மிஸ் ஆகுது. ஸோ எனக்கு பேட்டிங் நம்பர் எயிட் வரைக்கும் வரணும்னு எதிர்பார்க்கிறோம், நான் ஒத்துக்கிறேன், அதுல எந்த ஒரு மாற்று கிடையாது. நிதிஷ்குமார் ரெட்டியவே கூட நீங்க எடுத்துருந்துருக்கலாம். பட் என்னன்னா இதுவும் அரைகுறை அதுவும் அரைகுறைன்னு ஆயிடுச்சு. ஜடேஜா வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இல்லைன்னு நான் சொல்லலை, நல்ல பவுலர் இல்லைன்னு சொல்லலை, பட் நம்பர்ஸ் ரிசல்ட்டா இன்னைக்கு டேட்ல கொடுக்கலங்கும் போது எல்லாரும் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. அப்போ ஒண்ணு நான் ஒரு பியூர் பவுலர் எடுத்துட்டு போகணும், இல்ல அப்படின்னா நான் நம்பி போற ஆல்ரவுண்டர் ரெண்டுலையுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி காட்டணும். அதை பண்ணாததுதான் இங்க பிரச்சனையா இருக்குது. ஸோ ஒரு மூணே மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ், ஜஸ்பிரித் bumrah. மற்ற ரெண்டு பேரும் பவுலிங்கும் ஒன்றும் கிடையாது, பேட்டிங்கும் ஏதோ ஓகே. ஜஸ்பிரித் ஜடேஜா ஒரு இன்னிங்ஸ்ல, அதனால வந்து இவங்க ஆல்ரவுண்டர். இந்த ஆல்ரவுண்டர்னு சொல்லி நம்ம ஊர்ல ஒரு பெரிய ஸ்கேமை பண்ணிட்டு இருக்கிறோம். இதை முதல்ல மாத்தியே ஆகணும். நீ உண்மையா ஆல்ரவுண்டரா? நான் வந்து இது இவர்கிட்ட கேட்கறேன், shardul thakurட்ட, ஐயா நீங்க உண்மையாவே ஆல்ரவுண்டர் தானா? உங்க மனசை தொட்டு சொல்லுங்க. இங்க ரெண்டு இன்னிங்ஸ் ஏதோ அடிச்சிட்டீங்கன்றனால உங்களுக்கு ஆல்ரவுண்டர்னு சொல்றாங்க, உங்க மனசாட்சிக்கு தெரியும் உண்மை என்னன்னு, தயவு செய்து சொல்லுங்க. இதான் நான் அவரை பார்த்து கேட்கணும்னு விரும்புறேன். இங்கிலாந்துல ஒரு அறுபது, ஆஸ்திரேலியால ஒரு அறுபது, ஆல்ரவுண்டர். புரியல எனக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பவுலிங் வந்து ஒரு நல்ல, அங்க வந்து ஒரு கார்சே இருக்கிறாரு, ஒரு கிறிஸ் வோக்ஸ் இருக்கிறாரு, செம்மையா பேட்டிங் பண்றாரு கிறிஸ் வோக்ஸ். கார்சே ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாரு, பட் பவுலிங் நல்லா தான் பண்றாரு. ஸோ நீங்க ஆல்ரவுண்டர் தேடுறதை விட உங்க பவுலர்ஸை ஒழுங்கா பேட்டிங் பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத முடிவெடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு ஏழு மணி நேரம் பவுலிங் ப்ராக்டிஸ் பண்றாங்கங்க, ஒரு மணி நேரம் அட்லீஸ்ட் பேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்க அவங்க அப்படின்றதுதான் வந்து நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை. அட்லீஸ்ட் அதுல பேட்டிங் டெப்த்தாவது கிடைக்கும். அதே மாதிரி பவுலர்ஸ்ன்னு சொல்லி சொல்லி ஒரு ஆல்ரவுண்டரா கொண்டு வரீங்க, அதை ஒழுங்கா பவுலிங்கை மட்டுமாவது கான்சென்ட்ரேட் பண்ணா கூட போதும். ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் மோசமாக்காங்கன்றது ஒரு பெரிய கவலைன்றதை சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதுதான் நம்ம பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் கூட பிரச்சனை. நாளைக்கு இந்த மாதிரி இல்லாம நல்ல பவுலிங் ஃப்ரெண்ட்லி கண்டிஷன் வரும்போது அப்பயாவது bumrah இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு சூப்பரான நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள். ஓகே பாய்.